Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எப்போ மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி முதலாளிகிட்ட கேட்டேன். அவர் வந்து திடீர்னு பார்த்தா வெளிநாட்டுக்கு போயிட்டார். அப்புறம் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் மறுபடி மெசேஜ் கொடுத்தேன். அவர் போனதே தெரியாது, எப்போ போகிறாரு எப்போ வராருன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் மெசேஜ் கொடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு வாரம் கழித்து வருவேன், வந்து நான் வந்து உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் என்கிட்ட பேச வேண்டியது ஒன்றும் இல்லை, நீங்கள் முதலாளிகிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, ஃபஸ்ட்டு நான் உன்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பொடி வச்சு பேசினார். அப்போவுமே தெரிஞ்சு போச்சு ஏதோ குழப்பம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே உள்ளே விசாரித்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஓனரம்மா வந்து இஷ்டப்படலை. என்னன்னு கேட்டேன்னா, இப்போ 2 மாதத்துக்கு ஸ்கூல் லீவு, அதனால் இப்போ வச்சுருந்தா சம்பளம் வந்து வேஸ்ட்டாக கொடுக்கணும், அதனால் வேலை இல்லை, அவங்களும் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, சுற்றுப்பயணம் போயிடுவாங்க, அதனால் டிரைவருக்கு எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் அடிபட்டுச்சு. அதனால் இங்கே வந்து ஓனரம்மா என்ன முடிவு எடுக்காங்களோ அதுதான் போல் இருக்குது. அப்போது ஓனர் அதனால தான் கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாரு. அநேகமாக அவர் எப்படி சொல்கிறதுங்கிறது யோசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கேன். நம்மளே இடத்த காலி பண்ணுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா போகிற போக்கு சரியில்லை. அவர் சரி வெளிநாட்டிலேருந்து வந்து மறுபடியும் பேசுவார்னு பார்த்தா ஃபோன் அடித்தேன், எடுக்கலை. மெசேஜ் அனுப்புனேன், ரிப்ளை பண்ணலை. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இப்படி தான் போகுது. சரி வாங்க, நம்மளுடைய விளாக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி டியூட்டி எப்படி எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
வச்ச கடைக்கு தான் வந்து சாப்பிட வந்தேன். இன்னைக்கு வந்து வெள்ளை கொண்ட கடலை, அதுக்கப்புறம் இந்த ரொட்டிக்கு பேர் நான் ரொட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இந்த தமிஷ் ரொட்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் நல்ல திக்னஸாக இருக்குது. தமிஷ் ரொட்டி வந்து நல்லா உப்பி வரும். இது வந்து சாதாரணமாக இருக்குது. நான் கல் மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தால வாங்கி சாப்பிடுவோம். இந்த கடையில் வந்து புரோட்டா தான் நல்லா சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு வந்து புரோட்டா காலி ஆயிடுச்சான், அதனால் இதை வாங்கிட்டேன். நானே இந்த வீட்டில் இருப்பேனா இருக்க மாட்டேனான்ட்டு நான் டவுட்டில் இருக்கேன். நேற்று எனக்கு இந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு சவுத் ஆப்பிரிக்கா பொண்ணு வந்து நமக்கு வேட்டு வச்சு விட்டுருச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் டயத்தில் நான் வந்து அந்த பையனை கொண்டு ஃபுட்பால் கிரவுண்டில் கொண்டு விடுவேன். விடும்போது எப்போ அந்த பையனோட கூட்டு போனாலும் அவனு சின்ன பையனுவோ, அதுக்கு பாதுகாப்பாட்டு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஒரு பொண்ணு ஒன்று வரும். 2 பையனை கூட்டு போனால் 2 பொண்ணு வரும், ஒரு பையனை கூட்டு போனால் ஒரு பொண்ணு வரும். அப்போ அது நேற்று ஒரு சவுத் ஆப்பிரிக்கா பொண்ணு வந்து கூட வந்துச்சு.
7 மணிக்கு கொண்டு போய் விட்டேன். விட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்லிச்சு, 8 மணிக்கு வந்துருப்பா அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மணி பார்த்தேன் 7:40 ஆயிட்டு. சரி நம்ம கிளம்புவோம், இப்போ கிளம்பி அங்கே போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி வீட்டில் இருந்து ஒரு 10 நிமிஷம் தான் வரும். அதுக்கப்புறம் அங்கே போய் நான் ஒரு 7:55 அந்த மாதிரி சமயத்தில் நான் போய் அங்கே இறங்கிட்டேன். இறங்கிட்டு பார்க்கிங் பண்ணியிருக்கேன். அந்த கிரவுண்டை ஒட்டினாப்புல உங்களுக்கு வந்து வரிசையாக 2 பக்கமும் கார் நிற்கும். அப்போ அதில் ஒரு பக்கத்தில் காரை போட்டுட்டு நான் என்ன செய்கிறேன், அங்கே காருக்குள்ளே உட்காந்துருக்கேன். 8 மணிக்கு வர சொன்ன புள்ள 8:15 ஆச்சு, 8:30 ஆச்சு, 8:40 ஆகிப்போச்சு. 8:40க்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ நான் கிரவுண்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ நீ வீட்டுக்கு எப்படி போன அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வந்து 8 மணிக்கு உன்னைய வர சொன்னேன், உன்னைய நாங்கள் பார்த்தோம், இங்கேருந்து அந்த பக்கம் வரைக்கும் நாங்கள் பார்த்தோம், நீ இல்லை, நாங்கள் 8:20 வரைக்கும் பார்த்தோம், நீ இல்லை, அதனால நாங்கள் வந்து கோச்சினுடைய காரில் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டுச்சு. அட இளவரசி, நீ வீட்டில் இருந்து நீ மெசேஜ் போட தெரிஞ்ச உனக்கு நீங்க நான் இல்லைன்னு தெரியும் போது எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கலாம், இல்லை ஒரு மிஸ்கால் அடிச்சிருக்கலாம், இல்லை ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்க, எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிருக்கலாம். நீ கேட்காம நீனா நான் இல்லைன்னு சொல்லி முடிவு எடுத்து நீ கோச்சினுடைய காரில் போயிட்டு நான் வரலைன்னு சொல்லி குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி வேற என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நான் ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் முதலாளி அம்மா ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு உனக்கு வந்து நாள் முழுவதும் எந்த வேலையுமே கிடையாது, இந்த கிரவுண்டில் போய் விட்டுட்டு கூட்டு வர்றது தான் உனக்கு வேலை, அதை கூட நீ ஒழுங்கா செய்ய மாட்டியா, என்னப்பா நீ கொண்டு போய் விட்டுட்டு வந்த யாருப்பா கூட்டு வருவா, நீ போகாம வீட்டில் இருந்தன்னா அந்த பையன் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லி ஓனரம்மா என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நான் ஓனரம்மாட்ட சொன்னேன், நான் வந்து ஓனரம்மா நான் காரை அங்கே தான் நிப்பாட்டி இருந்தேன், நான் எங்கேயுமே போகல, நான் 8 மணிக்கு முன்னாடியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறேன். ஓனரம்மா என்ன சொல்கிறாங்க, என் பையன் பொய்யா சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன மடக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, செய்யாத தப்புக்கு நான் எப்படி வந்து சிக்கிட்டேன் பார்த்தீங்களா.
நண்பர்களே, இப்போ வந்து பசங்களை ஒரு இடத்துக்கு விடத்துக்கு வந்தேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போ, முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு சொன்னாங்க. சரி ரைட்டு, நம்ம போகிற வழியில் கேரளா கடை இருக்குது, டீயை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு இப்போ கேரளா கடை பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு டீயை ஒன்று போட்டுக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த கடையில் டீ சாப்பிட்டு. ஏன்னா இந்த பக்கம் வர்றதுக்கு நமக்கு அவ்வளோ ஆட்டு பெருசாக வேலை இல்லை. அன்றைக்கி தான் ஒரு வேலை வந்திருக்கு. அநேகமாக அவங்க நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன் அந்த பிள்ளைகள்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி பார்ப்போம், நம்ம ஒரு டீயை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த ஹோட்டலில் கூட்டத்தை பாருங்கள். இது லீவு நாள் கிடையாது, இது டியூட்டி நாள் தான். இந்த ஹோட்டலில் ரெண்டு விஷயம் பிடிக்கும், அதுக்கு தான் இந்த கூட்டம்லாம் வருது. ஒன்று வந்து நீட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா சாப்பாடுமே வந்து குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. இன்னைக்கு அவுட் சைட் டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 50 டிகிரி. 50 டிகிரி வந்து இன்னும் எத்தனை போகுங்கிறது தெரியலை. அந்த 50 டிகிரிலாம் வந்து தாங்க முடியலை, அப்படி இருக்குது. இதில் இந்த வண்டியில் வேற ஏசி வந்து கூலிங் கிடையாது, சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே முதலாளிகிட்ட சொல்லியாச்சு, இதில் வந்து ஏசி அவ்வளோ அந்த அளவுக்கு கூலிங் இல்லை, இதை பார்க்கணும், ஏர் ஃபில்டரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லியாச்சு. ஆனால் அவர் கண்டுக்கிடவே இல்லை. இந்த சவுதி அரேபியாவில் இந்த டிரைவர்களுக்குள்ள ஒரு சிஸ்டம் ஒன்று வித்தியாசமாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஏரியாவில் இருப்போம். அந்த ஏரியாவில் வந்து நம்ம கூட இல்லை தெரிஞ்ச அதே தெருவில் பக்கத்தில் வேற ஒரு தமிழ்கார டிரைவர் இருப்பார். அவர் நம்மளும் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம பழகிக்கிடுவோம். ஒரு ஆளுக்கு வந்து கார் கிடைக்கும், அதாவது வெளியே போக வர்றதுக்கு அவருக்கு அந்த வீட்டில் ஃப்ரீடம் இருக்கும். ஒருவேளை அவர் பழைய ஆளாக இருக்கலாம், இல்லை அந்த வீட்டில் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்க மாட்டாங்க, அப்படி இருக்கலாம். ஆனால் இவர் வீட்டில் வந்து கார் கொடுக்க மாட்டாங்க, அந்த வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஃப்ரீயாக சுற்றுறவர் என்ன செய்வார், இந்த டைட்டாக இருக்கிறவரை கூட்டிகிட்டு போவார். எங்கன்னா டீ குடிக்க, அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போவார். அப்போ யார் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்களுடைய காரில் அவங்களுக்கு வந்து அந்த கூட போகிற ஆள் தான் வந்து டீ வாங்கி கொடுக்கணும், பிரேக்ஃபாஸ்ட்டு வாங்கி கொடுக்கணும். அது வந்து இங்கே எழுதப்படாத சட்டம். அது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், அவருடைய காரு, அவருடைய பெட்ரோல், அதனால் அப்படி ஒரு ரூல்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. எல்லாரும் செய்கிறாங்களான்னு கேட்டால் எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க, ஒரு சில ஆட்கள் அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் வந்து அவருடைய காரும் கிடையாது, அவர் பெட்ரோல் போட போகிறதும் கிடையாது. ஏன்னா அவர் அரபி தான் பெட்ரோல் போட போகிறாரு, அந்த பெட்ரோலில் தான் இவரும் போயிட்டு வர போறாரு, அவரையும் கூப்பிட்டு போக போறாரு. நானுமே இதுக்கு முன்னாடி 4-5 பேரோடி சேர்ந்து டீ குடிக்க நாங்களும் போயிருக்கோம். அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஏரியாவில் இருப்போம். எல்லாத்தையும் அந்த டிரைவர் தான் அவருடைய காரில் ஏற்றி கொண்டு போய் டீயையும் வாங்கி கொடுத்து, நாங்கள் காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவரும் முதல்ல போய் கொடுத்துருவாரு. அப்படியும் ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்தேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். வயிறு பசி வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி இதுக்கு மேலே தாங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டு சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தால ஓடி வந்துட்டேன். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு எமினி ஹோட்டல் இருந்துச்சு. புரோட்டாவில் இந்த முட்டையை கொட்டி தந்திருக்காங்க. டீயும் புரோட்டாவும் 4 ரியால்.
மக்களே, இதுதான் ரியாத்தில் உயரமான பில்டிங். இங்கே தான் நான் இப்போ வந்திருக்கேன். இது பேர் கிங்டம் டவர். இது நைட்டு வியூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் எல்லாம் லைட் செட்டிங்லாம் போட்டு நல்ல ஜெகஜோதியாக ஒவ்வொரு சீனரியாக மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து அங்கே தான் ஆட்கள் இப்போ போயிருக்காங்க. நான் இது அது பக்கத்தில் இங்கே ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு முன்னாடி காரை வந்து பார்க்கிங் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க கூப்பிட்டாங்கன்னா, ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்கன்னா, அந்த ரோட்டில் ஆப்போசிட்டில் போயிட்டு அப்படியே ஒரு you turn போட்டோம்னா அங்கே நம்ம அந்த கிங்டம் டவருக்கு ஏறிடலாம். இப்போ நான் வந்து இந்த வீட்டில் இப்போ எனக்கு இது ஒன்றுமே நடக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் இப்போதைக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. காரணம் என்னென்னா, இப்போ என் கைவசம் வேறு எந்த வேலையுமே இல்லை. இப்போ நான் வேலை வந்து நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ வேறு வேலை கிடச்சிதுன்னு சொன்னால் தான் நம்ம இங்கே இருந்துட்டு நம்ம போக முடியும். இல்லாமல் இப்போ இங்கே இருந்துட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க ரூமில் தங்கிட்டு வேலை தேடுறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். நானும் இந்த இப்போ வேலை செய்கிற வீட்டில் உள்ள முதலாளியும் பேசுனதை வந்து என்னோட பழைய முதலாளிக்கு நான் அனுப்பி விட்டுருந்தேன். அப்போ அவர் அதை கேட்டுட்டு அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அரபி வந்து உன்னை ஏமாத்துறாரு, அவர் பேச்சிலிருந்து தெரியுது, நீ அவரை நம்பாத, நீ வந்து இவ்வளோ நாள் கொடுத்ததே வந்து உன்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசினார். அப்போ நான் சொன்னேன், அவர் இன்னும் ஒரு வாரம் சொல்லியிருக்காரு, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா என் கைவசம் இப்போ வேலை இல்லை. இப்போ வேலை இருந்து ஒரு வீடு ஏதாவது ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் மாற்ற மாட்டேங்கிங்க, நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் வந்து ஒரு அரபி வந்து என்கிட்ட பேசினார். பேசினோடனே அப்போ என் இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் உங்கள் இடத்துக்கு வர முடியாது, இங்கே வந்து டேக்ஸிலாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் வேணால் என் இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போ அவர் சொன்னார், நாளைக்கு ஒரு 3 மணி போல் வாரேன்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கணும். இந்த பாருங்க, இந்த கல்லில் தூசி ஏதாவது இருக்குன்னு பார்த்தேன். ஒரு தூசி இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஏன்னா இந்த ரோட்டு சைடில் கார்கள் நிறைய போகிறதுனால தூசி இருக்குன்னு பார்த்தேன். சரி, இந்த தூசி இல்லாதனால இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நான் இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.